Ganga கிச்சனில் இன்றைக்கி சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தான். சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு தயிர் சாதம், ஒரு ரசம், ஒரு கீரை கடையில் கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நம்ம எந்த மசாலாவும் போடாமல் தான் வறுக்க போகிறோம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி தண்ணியில் ஒரு தடவை அலசிட்டு தான் நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். இப்போது நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் தோல் சீவலை, உங்களுக்கு தோல் பிடிக்காதுன்னா எடுத்துடுங்க. நான் அப்படியே தான் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தடிமாக கட் பண்ணிக்கலாம், ரொம்ப மெலிசாக வேணாம். எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணி தண்ணியில் போட்டு அலசிடலாம். பார்த்தீங்களா, ரவுண்ட் ரவுண்டாக வந்துச்சு. அவ்வளோதான், எல்லாம் தண்ணியில் போட்டுடலாம். ஒரு அலசு அலசி ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாமா? இப்போது ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். இப்போ ஒரு ஸ்பூனு இந்த உருளைக்கிழங்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். சால்ட் உப்பு தான். இப்போ தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்துக்கலாம். இது எந்த மசாலா போடல, நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க இது. நம்ம மிளகாத்தூளில் எல்லாமே போடுவோம், அதனால இது டேஸ்ட் இதுலேயே இருக்கும். உங்களுக்கு புளிப்பாக வேணுன்னா கொஞ்சம் லெமன் கூட ஊற்றிக்கலாம். நான் லெமன் போடலை, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். அப்போ தான் கலந்துக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். திக்காக இருந்தால் ஒரு ஒரு இடத்துல திக்கு திக்காக ஒட்டிக்கும் மசாலா. தண்ணியாக இருந்தால் எல்லாத்துக்கும் சரி சமானமாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் ஊறிட்டோன்னா நம்ம வறுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சிடலாமா? கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். தோசைக்கல் வச்சுட்டேன். தோசைக்கல் காஞ்சிச்சு, 5 நிமிஷம் ஊறிச்சு. நம்ம வறுத்துடலாம் அதை. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வச்சிடலாம். உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்று வச்சிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா வச்சிடலாம். பாருங்கள், இது சட்டுன்னு செஞ்சிடலாம் நம்ம. இதுக்கு எந்த மசாலாவும் யூஸ் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற தூள் இது நல்லா தான் இருக்கும். ஒரு காரம் உப்பு இருந்தால் போதும். உருளைக்கிழங்கு எப்படி செஞ்சாலும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். ஏன்னா நம்ம வேக வைக்கிறதுனால தட்டு போட்டு மூடினா தான் கொஞ்சம் வேகும். இப்போ எல்லாம் திருப்பி போட்டுடலாம். எல்லாம் திருப்பி போட்டாச்சு. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. நம்ம ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், டக்கு டக்கு சட்டுன்னு ஒரு குழந்தைங்களுக்குலாம் இப்போ உருளைக்கிழங்கு தான் பசங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அதுக்காக இது போல் திடீர்னு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு தான் கடகடன்னு மிளகாத்தூள் போட்டுமா கலந்து கடை வறுத்து கொடுத்துடலாம். லஞ்சு பாக்ஸுக்கு நல்லாயிருக்கும் இது. நீங்கள் எங்கள் வீட்டிலே நாங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு தான் ரெடி பண்ணுறது.
ரெடி ஆயிடுச்சு. வெந்துச்சான்னு பார்ப்போமா? இருங்க, நல்லா வெந்துச்சு. ஓகே, அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதேமாரி சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாக செஞ்சு பாருங்கள். ஈஸியாக இருக்கும் இது. சட்டுன்னு வறுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.